அனைவருக்கும் நம்முடைய Sri Lakshmi Kuberar சேனல் வாயிலாக தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறக்கும் தமிழ் புத்தாண்டு வருடத்தின் பெயர் விஸ்வாவசு வருடம். இந்த வருடம் அனைவருக்கும் மிகவும் சீரும் சிறப்புமாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் அனுகிரகம் புரிய மனதார பிரார்த்திக்கிறேன். நமது சேனல் வளர்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த இதயபூர்வமான நன்றியை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த புது வருடத்தில் சூரிய பகவான் அதிகாலை திங்கட்கிழமை 14/4/2020 திங்கட்கிழமை அதிகாலை 2:38 மேஷராசிக்கு பிரவேசிக்கிறார். காலை 8:10 வரை பிரதமை திதி. அதன் பிறகு துதியை ஆரம்பம். கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை. காலையிலிருந்து மதியம் வரை அமிர்தாதி யோகம் என்பது அமிர்த யோகம். அதன் பிறகு ஒரு அமிர்தாதி யோகம் மரண யோகம். அதே நேரத்தில் சூரிய உதயம் காலை 6:07, சூரிய அஸ்தமனம் மாலை 6:18. இன்று முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இரவு 11:48 வரை சுவாதி, அதாவது இன்று முழு நாளுமே சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் துளாராசி தான் ஃபுல்லாவே வரும். 4 பாதங்களும் துளாராசி தான். அப்போ ராகு பகவான் நட்சத்திரத்தில் இந்த புது வருடம் ஆரம்பிக்கிறது. இந்த ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை ராகு கேது பயிற்சி ஏற்படுகிறது. மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னி ராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பிரவேசம் அடைகிறார்கள். அடுத்த மாதம் மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார்.
திருக்கணித பஞ்சாங்கப்படி போன மாதம் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து விட்டார். வாக்கிய பஞ்சாங்கப்படி, அதாவது திருநள்ளாறு கணக்குப்படி, அடுத்த வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசம் அடைகிறார். பொது பலன்கள் என்பது இந்த வருடத்தில் நல்ல மழை, புது வருடத்தில் வருண பகவான் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்க நிறைய மழை பெய்யும் பொழுது நிறைய தானியங்கள் விளைச்சல் ஏற்படும். அதே நேரத்தில் தங்கம் விலை அதிகரிக்கும். தங்கத்தில் முதலீடு செய்பவர்கள் மிக மிக அதிர்ஷ்டசாலிகள். இப்பொழுதே 70,000 ரூபாய் தொட்டுவிட்ட தங்கம் இது அதிகபட்சமாக இந்த வருடத்தில் 1 லட்சம் வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த விஸ்வாச வருட பஞ்சாங்கப்படி நிறைய உலக அளவில் ஒரு பதட்டமான சூழல் ஏற்படும். போர் அபாயங்கள் மூலம் நம்முடைய பாரத நாட்டில் அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நமது இந்த மாநிலத்திலும் அரசியலில் நிறைய மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இந்த 9 கிரகங்கள் அடிப்படையில் ராஜாவாக திகழ்கின்ற சூரிய பகவான் மிகப்பெரிய அதிசயங்களை நிகழ்த்தப் போகிறார். அதே நேரத்தில் நிலத்தில் முதலீடு செய்பவர்களுடைய வருமானங்களும் பெருகப் போகிறது. விலைவாசி எல்லா விதமான பொருட்களும் விலை உயரும் அபாயம் உள்ளது. வெளிநாட்டிலிருந்து நிறைய பொருட்களை இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நேரமும் இந்த வருடத்தில் ஏற்பட போகிறது. அதே நேரத்தில் உணவு பற்றாக்குறை வரக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. பொது பலன் என்பது உலக லெவலில் எடுத்துக்கொண்டால் எல்லா இடத்திலுமே ஒரு பதட்டமான, எல்லா நாட்டிலுமே ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் ஏற்பட போகிறது. போர் மூலம் அபாயம் இன்னும் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகிறது.
மக்கள் அனைவரும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். கோவில்களிலும் தேவாலயங்களிலும் மசூதிகளிலும் நிறைய மக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள், பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். தனிநபர் வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. அதே நேரத்தில் பாதுகாப்புத்துறைக்கு அச்சுறுத்தலும் ஏற்படும். எல்லா விதமான கிரகச்சாரங்களின் அனுகிரகம் இந்த புது வருடம் பிறக்கும் போது சூரிய பகவான் மேஷராசியிலும், குரு பகவான் ரிஷபராசியிலும், செவ்வாய் பகவான் கடகராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சந்திர பகவான் கன்னி ராசியிலும் உடனடியாக சிறிது நேரத்தில் துலா ராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைந்து விடுவார். வருடம் பிறக்கும் போது கன்னிராசி, சில மணி நேரத்திலே துலா ராசிக்கு சந்திர பகவான் பெயர்ச்சி அடைகிறார். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலும் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனராசியிலும் இருக்கிறார். புத பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் மூன்று பேர்களும் மீனராசியில் இருக்கிறார்கள். இதுதான் இந்த சித்திரை மாதத்தின் முதல் நாளான இந்த புது வருடத்தின் முதல் நாளான இன்று கிரகங்களின் அமைப்பு. மேஷராசிக்கு ஒரு அற்புதமான காலம் என்று சொல்லலாம். சித்திரை மாதத்தை பொறுத்தவரை மேஷராசி மிக மிக அற்புதமான காலம். ஏனென்றால் உங்கள் ராசியில் சூரியன் உச்சமடைகிறார். இரண்டாவதாக ரிஷபராசிக்கு மே மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் குரு மாறும்போது மிக அற்புதமான எதிர்காலம். குடும்பத்தன வாக்குஸ்தானத்தில் குரு பகவான். அதே நேரத்தில் மிதுன ராசிக்கு புதனுடைய அனுகிரகம் பெற்ற வீடான மிதுன ராசிக்கு மிக மிக அற்புதங்கள் நிகழப்போகிறது. பாக்கிய ஒன்பதாம் இடத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான், உங்க ஜென்ம ராசியிலே குரு பகவான் இருந்தாலும் குரு பகவான் வீடான மீனத்தில் புத பகவான் இருப்பது மிக சிறப்பு.
வருமானங்கள் பெருகும், தொழில்கள் அதிகரிக்கும், பாக்கியஸ்தானங்கள் வழிபடும், திருமணங்கள் கைகூடி வரும். மிதுன ராசிக்கு நிறைய ஒரு அற்புதமான ஜாதகங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்ததாக கடகராசிக்கு உங்களுக்கு அஷ்டம சனியின் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். செவ்வாய் பகவான் கடகத்தில் இருப்பது அவ்வளவு விசேஷம் அல்ல. அதே நேரத்தில் சிம்ம ராசியில் 26ஆம் தேதி கேது பகவான் வரும்போது சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். சிம்ம ராசிக்கு உச்சிதமான காலம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு கண்டக சனி வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணிதப்படி அஷ்டம சனியும் நடப்பதால் சிம்ம ராசிக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் 12 ராசியிலே கொஞ்சம் அதிகமாக இறை நம்பிக்கை, தெய்வ வழிபாடு ரொம்ப அதிகமாக பண்ணக்கூடியது சிம்மராசி தான். சிம்மராசிக்கு தான் கொஞ்சம் ஒரு சாதாரண பீரியட், கொஞ்சம் மோசம் கூட சொல்லலாம். கன்னிராசிக்கு விசேஷமான தன்மை. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் புதன் வருடப்பிறப்பன்றே மீனத்தில் இருந்து நீச்சம் அடைந்தாலும் உங்களுடைய ராசியை அவர் பார்க்கிறார். அதே நேரத்தில் ஜென்மத்தில் இருந்த கேது பகவான் உங்களை விட்டு விலகி செல்லும் போது ஜென்ம கேது விலகினாலும் உங்களுக்கு கேதுவோட அனுகிரகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஞானகாரகன் இல்லையா, அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கன்னிராசிக்கு ஒரு விசேஷமான காலம்தான். ருணரோக சத்ருஸ்தானம் 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கப்படி, 7ஆம் இடத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்தில் இருந்தாலும் கன்னிக்கு பெரிதாக பாதிப்பு இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு மகாவிஷ்ணு பெருமாளை வேண்டுகிறீர்களோ நிச்சயம் ஒரு அனுகிரகம் கிடைக்கும். அதே நேரத்தில் துலாம் ராசிக்கு அடுத்த மாதம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி வந்தவுடன் மிதுனத்தில் வருகின்ற குரு பல மாயாஜாலங்கள் நிகழ்த்துவார். ஏனென்றால் உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். இது உங்களுக்கு ஒரு பொன்னான பீரியட். ஏனென்றால் உங்கள் ராசி தான் துலா ராசியில தான் இந்த புது வருஷமே ஆரம்பிக்குது. சுவாதி நட்சத்திரம் இல்லையா, ராகு பகவான் நட்சத்திரத்தை துலா ராசி, சுக்கிரனோட வீடு. ஸோ புது வருஷமே துலாரத்துல தான் ஆரம்பிக்குது. அது பெரிய விசேஷம். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து சித்திர மாசத்திலே குரு பெயர்ச்சி வந்துடுது.
மே 11 அது இன்னும் விசேஷம். சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கும்போதே குரு பெயர்ச்சி ஆயிடுது. ஸோ துலா ராசிக்கு ஒரு அற்புதமான பீரியட் தான். அதே நேரத்தில் விருச்சிக ராசியில இப்போ புது வருடம் பிறக்கும் போது குருவோட பார்வை விருச்சிக ராசிக்கு இருக்கு. குரு பெயர்ச்சிக்கு பிறகு விருச்சிக ராசியை குரு பகவான் பார்க்கவில்லை என்றாலும் விருச்சிகத்துக்கு அடுத்த இடம் குடும்பம் தன வாக்குஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை பார்க்க போகுது மே மாசத்துக்கு அப்புறம். ஸோ குடும்பம் தனம் வாக்குஸ்தானம் மிக மிக அற்புதமாக இருக்க போகிறது. அதே நேரத்தில் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை, சொத்துக்கள் இல்லையா, அந்த மாதிரி இடத்தையும் குரு பகவான் 9ஆம் பார்வையா பார்க்க போறார். அது இன்னும் விசேஷம் உங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு தான் ஒரு சிறப்பான அமைப்பா இருக்க போகுது இந்த புது வருடம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நேரம் வரப்போகுது. உங்களுடைய இளைய சகோதரம் நிச்சயமாக ஒரு நல்ல நிலைமைக்கு ஏற்பட போகிறது. உங்கள் ராசியே குரு பகவான் தன்னுடைய அவருடைய வீடு தானே தனுசு ராசி. அப்ப அவர் வீடு அவரே பார்க்கும்போது தன் வீடை தானே ஒரு கிரகம் பார்வையிடப்பட்டதுன்னா அந்த இடம் இன்னும் வலுப்பெற போகுது. ஸோ தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான எதிர்காலம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தனுசை பார்க்குது, தொழில் ஸ்தானம். அப்படி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு ரெண்டுமே குரு பகவானுடைய வீடு தான். ஸோ தனுசு ஒரு வித்தியாசமா மீனத்துக்கும் ஒரு வளர்ச்சியை தனுசு கொடுக்க போகுது. அடுத்ததாக மகர ராசி, மிக மிக அற்புதமான ஒரு ராசி, ஆளுமை மிக்க சனி பகவானுடைய வீடு. அதே நேரத்தில் புது வருஷம் பிறக்கும் போது உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல சூரியன் வருவது விசேஷம்தான், தப்பு கிடையாது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் விசேஷத்தன்மை. குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை, அதாவது தனுச குரு பார்க்கறதுனால நிறைய சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது மகர ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக கும்பராசி, வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜென்ம சனி அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்கு 7 நாள் சனியில பாத சனின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் மீன ராசிக்கு பொங்கு சனின்னு எடுத்துக்கலாம். இது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மகர ராசிக்கு 7 நாள் சனி முடிஞ்சிருச்சு. கும்பராசிக்கு பாத சனி, மீனராசிக்கு ஜென்ம சனி, மேஷ ராசிக்கு பொங்கு சனி.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலே வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் இருப்பது விசேஷம்தான், தப்பு கிடையாது. ஏன்னா அவருடைய ராசி இடம். மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவானுடைய பார்வை வேற உங்க ராசியை பார்க்கறதுனால இன்னும் விசேஷ தன்மை. இரண்டால் குருவும் சனியும் நட்பு கிரகங்கள், அதனால கும்பராசிக்கு ஒரு அற்புதமான எதிர்காலம். இங்கு ராகு வருவது தப்பு கிடையாது. ஏன்னா குருவோட பார்வை ராகுவை பார்க்கும்போது சனி பகவானும் குரு பகவானும் விசேஷ தன்மையை பெறுவார்கள். குரு பார்க்கில் கோடி நன்மை என்ற மாதிரி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு துவக்கத்தில் உங்களுடைய வீட்டிலேயே, அதாவது குரு பகவான் வீடான மீனத்திலே ராகு பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், வாக்கிய பஞ்சாங்கம் இல்லாம திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான். நல்லா கேட்டுங்க, வாக்கிய பஞ்சாங்க பலன் கிடையாது, திருக்கணிதப்படி தான் சனி பகவான் மீனத்தில் இருக்கார். வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்துல தான் இருக்கார். நான் தெளிவாக தான் சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. இங்க மீனராசி ஒரு விசேஷ தன்மை தான். ஏன்னா சுக்கிரன் அங்க இருக்கிறது இன்னும் விசேஷம். புது வருஷம் பிறக்கும் போது சுக்கிரன் உச்ச பலத்துல இருக்காரு. சுக்கிரன் உச்ச பலம் இருந்தாலே 12 ராசிக்குமே ஒரு சிறப்பாக தான் இருக்க போது. நம்முடைய நாட்டின் பெரிய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் நிறைய ஆளுமைகள் மாற்றப்படும், புது புது அணிகள் எல்லாம் உருவாகும். அடுத்த வருடம் 2026 நம்முடைய மாநிலத்தின் சட்டசபை தேர்தல் வரும்போது நிறைய அணி மாற்றங்கள் ஏற்படும், எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். முதலமைச்சர் ஸ்தானத்திலே எதிர்பாராத ஒருத்தர் அங்கே உட்காரக்கூடிய நிலைமை ஏற்படலாம். இதுதான் இந்த புது வருடத்தின் ஒரு முக்கியமான ஒரு இது. எல்லாமே எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க போகுது இந்த விஸ்வாவசு வருடத்தில். அதே நேரத்தில் அரசாங்கத்தின் வரி விதிப்பு இன்னும் அதிகமாக போகிறது. 12 ராசிக்காரங்களுக்குமே எப்படி எது அமைஞ்சாலும், நம்ம மாநிலத்துக்கோ நம்ம நாட்டுக்கோ உலகத்துக்கோ எப்படி அமைஞ்சாலும் நம்மளுடைய அனைத்து விதமான எண்ணங்களும் ஒரு நேர்மறை எண்ணங்களாக, பாசிட்டிவ் திங்கிங்காக இருந்து அனைவரும் இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த புது வருடம் சிறப்பாக அமைய அனைவருக்கும் இறைவன் அருள் கொடுத்து குடும்பத்தில் படித்துக் கொண்டிருக்க மாணவர்கள் மாணவிகள் நல்ல விதமாக படித்து மேற்கல்விக்கு மேற்படிப்புக்கு சென்று உத்தியோகம் தொழில் தொடங்கி திருமணமாகி குழந்தைகள் பிறந்து சுபிக்ஷமாக குலதெய்வ ஆசீர்வாதத்தோடு வாழ மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். இங்கு மதம் என்பதே கிடையாது. இந்து, கிறிஸ்துவர், முஸ்லிம்கள், பௌத்தர்கள் எப்படி இருந்தாலும் அனைவரும் இறைவனை வேண்டுகிறோம். நாம் விநாயகரை வேண்டாலும் சரி, கிறிஸ்தவர்கள் இயேசுபிரானை வேண்டினாலும் சரி, முஸ்லிம்கள் நபிகள் நாயகத்தை வேண்டினாலும் சரி, பௌத்த மதத்தினர் புத்த பெருமானை வேண்டினாலும் சரி, ஜெயினர்கள் வர்த்தமானரை வேண்டினாலும் சரி, எல்லோருடைய எண்ணங்களும் இறைவன் அப்படிங்கிற ஒரு நிலையை தான் ஏற்படுத்துது. அதனால நிச்சயம் நம்முடைய கர்மா நல்ல விதமாக கழிந்து பூலோகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அனைவரும் சிறப்பாக செய்து முடிந்தளவு புண்ணியங்களை தேடி நம்முடைய அடுத்த சந்ததிகளுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகிரகமாக அவங்கள் வாழற நாம் வழி செய்ய வேண்டும். அதற்காக நாம் செய்வது ஒன்றே ஒன்றுதான், இறைவனை வழிபடுவது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒலியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உற்றாரையான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும் குற்றாலத்தமன் துறையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவோம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஓம் அரஹர நம பார்வதீபதயே அரஹர மகாதேவ. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.